So with the divine blessings of our beloved Sri Shakti Amma, this is, uh, we started with Amma's quote, when you make others happy, you receive a special kind of happiness that will feel like bliss. This is joy. With, according to the Amma's quote, our director always follows this. So this inaugural special address will be delivered by and inaugurated by our Honorable Director, Doctor N. Balaji sir. We welcome you to deliver a special address on this occasion, sir.
ஓம் நமோ நாராயணி. முதலாவதாக இந்நிகழ்ச்சியை நடத்துவதற்கு வாய்ப்பளித்த அருள் திரு சக்தி அவர்களுக்கு எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வந்துள்ள நமது சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ அவர்கள் திரு ஏபி நந்தகுமார் சார் அவர்கள், thank you very much sir for your valuable time. ஏன்னா இன்னைக்கு எத்தனையோ நிகழ்ச்சி இருக்குது அவருக்கு, அத்தனை நிகழ்ச்சியிலும் வந்து இந்த ஒரு ப்ரோக்ராமை லான்ச் பண்ணுறாரு. ஆனால் இது ஒரு பெரிய சேவைன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நர்சஸ்க்கு வந்து ஒரு நியூ ப்ரோக்ராம் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறோம். இது மெயினாக இன்னைக்கு இருக்கிற ப்ரோக்ராம் பார்த்தோம்னா நம்ம வந்து ஒரு நியூ ப்ரோக்ராம் லான்ச் பண்ணுறோம். இது வந்து பிஎஸ்எஸ் சேவா சமாக்ன்ற ஒரு ஆர்கனைசேஷனோடு சேர்ந்து டிப்ளமோ இன் பேஷண்ட் கேர் அப்படின்ற ஒரு ப்ரோக்ராம். இது வந்து ஒரு ஐம்பது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஃப்ரீ எஜுகேஷன் தரும். மெயினாக வந்து முந்தையெல்லாம் வந்து பேஷண்ட் கேர்னு பார்த்தோம்னா இப்போ ஃபீமேல் நர்சிங் அசிஸ்டன்ட் அந்த மாதிரியெல்லாம் இருப்பாங்க. அது மாதிரியே தான் ப்ரோக்ராம் இது. இது மெயினாக என்னென்னா பேஷண்ட்ஸ்க்கு வந்து கிராமப்புறத்துலேயும் போய் வந்து இந்த நர்சஸ் வந்து சேவை செய்யலாம் இந்த கோர்ஸ் முடித்த பிறகு. ஏன்னா இன்னைக்கு நர்சிங் டிமாண்ட் எவ்வளோ இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால் எல்லா இடத்துலையுமே வந்து bachelors of nursing, diploma nursing அதே மாதிரி எல்லாரும் இருக்கணுன்றது நம்ம எதிர்பார்க்க முடியாது. அதனால் வந்து இந்த கோர்ஸை வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அம்மாவுடைய ஐம்பதாவது ஜெயந்தி விழாவை முன்னிட்டு ஒரு ஒரு வருடமும் இந்த வருடத்துலேருந்து ஒரு ஒரு வருடமும் இந்த விஜயதசமி அப்போ வந்து இந்த ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஐம்பது ஸ்டூடெண்ட்ஸ், ஒரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் நம்ம இங்கே வந்து தியரியும் கொடுக்குறோம், ப்ராக்டிகல்ஸும் கொடுக்குறோம். ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து இந்த எத்தனையோ ஆர்கனைசேஷன் இருக்கும். அவங்க வந்து சில பேர் வந்து மோஸ்ட்லி தியரி படிப்பாங்க, ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது. ஆனால் இந்த கோர்ஸோடைய முக்கியத்துவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தியரின்றது ஒரு நாற்பது பர்சன்ட், ப்ராக்டிக்கல்ன்றது சிக்ஸ்டி பர்சன்ட் அவங்களுக்கு இருக்கணும். ஸோ எப்படி வந்து ட்ரெஸ்ஸிங் பண்ணணும், எப்படி வந்து நிறைய பேர் வந்து சர்ஜரி ஆகிட்டு நிறைய பேர் கிராமத்துக்குலாம் போகிறாங்க. கிராமத்தில் போய் இருக்கிறப்ப அவங்க திருப்பி ட்ரெஸ்ஸிங் பண்ணணும்னா ஹாஸ்பிட்டலுக்கு வரணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. அதே போல் இந்த ஐம்பது நர்சஸ் முடித்த உடனே அவங்க எங்கே போனாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை இருக்கும். அதில் எஸ்பெஷலி நாராயணியில் பார்த்தோம்னா நாங்களே வந்து ரெக்ரூட் பண்ணுறோன்னு சொல்லியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் ருபீஸ் சேலரிக்கு நாங்கள் ரெடி பண்ணுறது நாங்கள் ரெடியாக இருக்கோம். இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எத்தனை பேட்ச் வந்தாலும். அதே போல் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் ஒன் இயர் ப்ரோக்ராமில் ஃபஸ்ட்டு சிக்ஸ் மந்த்ஸ் மட்டும் அவங்க தியரி அண்ட் ப்ராக்டிகல் பார்க்கும்போது லாஸ்ட் த்ரீ மந்த்ஸ் இன்டர்ன்ஷிப் இருக்கிறப்போ அந்த த்ரீ மந்த்ஸே வந்து நம்ம ஸ்டைஃபன் தர ஆரம்பிக்கிறோம். ஒரு ஃபோர் மந்த்ஸ்க்கு கிட்டத்தட்ட த்ரீ தௌசண்ட் ருபீஸ் பர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஸ்டைஃபன் அதையும் கொடுக்குறோம். ஸோ இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து ஒரு இடத்துல இல்லை, இந்த ஒரு வருஷத்தில் எல்லா இடத்துலையும் ஹாஸ்பிட்டலில் வந்து ட்ரைனிங் கொடுப்போம். தியேட்டரில் எப்படி இருக்கணும், ஐசியூவில் எப்படி இருக்கணும், ஒரு எமர்ஜென்சி டிபார்ட்மெண்ட்டில் எப்படி இருக்கணும், ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்லேயும் அவங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்குறோம். அதனால வந்து அது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த கோர்ஸ் இது. இது வந்து முடிச்சுட்டு அவங்க வேலைக்கு போகணுன்றது மட்டும் கிடையாது, அவங்க வந்து ஆண்டர்பிரினர் ஆகலாம். அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவமான கோர்ஸ். ஒரு வில்லேஜ்லேருந்து ஒரு கேர்ள் வந்து நல்ல மார்க் எடுத்து படிச்சுட்டு போனாங்கன்னா அந்த வில்லேஜில் சுயமாகவே வந்து அவங்க ட்ரெஸ்ஸிங் செய்கிற அளவுக்கு எப்படி பண்ணணுன்றதெல்லாம் நாங்கள் சொல்லித் தருவோம். அந்த அளவுக்கு இந்த கோர்ஸில் இருக்குது. ஸோ இந்த கோர்ஸை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு அளித்த அண்ணா அவர்களுக்கு நன்றி. மேலும் இன்னைக்கு சிறப்பாக இங்கே வந்திருக்காங்க. அவங்க கையால் தோணுறது உங்களுக்கு ஒரு பெரிய லக்குன்னு சொல்லலாம். அம்மாவோட பிளெஸிங்கோட மேலே மேலே இந்த கோர்ஸ் இது ஆரம்பம். Every year it is going to be there. So once again, thanks a lot, sir, for being here. Also, I like to thank all my nursing staffs, uh, principals, A O, lecturers எல்லாமே இருக்காங்க. அவங்க எல்லாருமே இதுக்கு வந்து மிக துணையாக இருக்க போகிறாங்க. அது இல்லாமல் இங்கே இருக்கிற ஹெச்ஓடிஸ், அலைடல் சயின்ஸ் ப்ரோக்ராம்ஸ், அதே மாதிரி பிஆர்ஓ எல்லாருமே, அதே மாதிரி பத்திரிகை நண்பர்கள், ஒரு ஒரு நிகழ்ச்சியும் வந்து நம்ம சமுதாயத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டு நிறைய இதை சொல்லி நிறைய பேர் பயன்பெற செய்யணும். அதை செஞ்சுட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். ஓம் நமோ நாராயணி. Thank you.
Divine cafe சுவைகள் உங்கள் வீட்டுக்கே. காலை சிற்றுண்டி, மதிய உணவு, மாலை ஸ்நாக்ஸ், இரவு விருந்துகள். இருபத்தி நான்கு மணி நேர சேவை, இலவச மற்றும் விரைவான டெலிவரி. எங்கள் கிளைகளிலிருந்து மூன்று கிலோமீட்டர் வரை டெலிவரி சேவை. குறைந்தபட்ச ஆர்டர் மதிப்பு ரூபாய் நூறு. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். தொடர்புக்கு seven two double zero eight five three double zero nine மற்றும் eight nine two five zero six four five six four. Sri Suki pharma, மக்களை தேடி மருந்தகம். இருபத்தி நான்கு மணி நேர சேவை, இலவச ஹோம் டெலிவரி, சிறப்பு சலுகை ஐந்து சதவீதம் முதல் இருபது சதவீதம் வரை. குறைந்தபட்ச ஆர்டர் மதிப்பு ரூபாய் நூறு. அனைத்து வகையான மருந்துகள், அறுவை சிகிச்சை பொருட்கள், அழகு சாதன பொருட்கள் என அனைத்திற்கும் சிறப்பு தள்ளுபடி. தொடர்புக்கு nine five double zero triple one nine six one மற்றும் seven two double zero two five one triple six. Vellore மாநகரில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை ஒளிப்பதிவு செய்து தரும் நிறுவனம் வணக்கம் வேலூர். வணக்கம் வேலூரில் உங்களுடைய நிகழ்ச்சியும் இடம்பெற வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள் nine six double seven eight five eight four eight three, nine six double seven eight five eight four eight three.